பூரிமா பூரி, சுட சுட பூரி, வாங்கம்மா வாங்க, பூரி வாங்க வாங்கம்மா, நல்லா சுட சுட இருக்கு. சூடான பூரி, சுவையான பூரிமா, உருளைக்கிழங்கு மசாலாவோட அருமையா இருக்கும், வாங்க சாப்பிடலாம். வாங்கம்மா வாங்க, பூரி வாங்க வாங்க. அலமேலு, என்ன இன்னைக்கு பூரி போட்டுட்ட? தினமும் இட்லி தோசை தானே போடுவ? ஆமா கீதா, நேத்து இட்லி மாவு கொஞ்சம் மிச்சமாயிட்டு, அதான் இன்னைக்கு கொஞ்சம் மாற்றமா இருக்கட்டுமேனு பூரி போட்டிருக்கேன். அப்படியா டி? ஆமா, உங்க ரெண்டு பேர்த்தையும் ஏதாவது வேலை இருந்தா கேட்டு சொல்லுங்க டீன்னு சொன்னேன். ரெண்டு பேரும் வேலை இல்லைன்ட்டிய, அதனால தான் ஒவ்வொரு வியாபாரமா போட்டுட்டு இருக்கேன். இனி தினமும் வியாபாரம் தான் பண்ணலான்னு பாக்குறேன் கீதா. இதுதான் கொஞ்சம் நல்லா இருக்கு, யார்கிட்டயும் போய் கையேந்தி நிக்க வேண்டியது இல்லல்ல. சொந்த தொழில் தான் நல்லது. கொஞ்சமா என்னால முடிஞ்ச அளவுக்கு சமைச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கேன். அதுக்கு எனக்கு பணமும் கிடைக்குது. 5ஆம் தேதி வாடகை வேற கொடுக்கணும் டி. வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கும் நானும் உட்காந்துட்டே இருந்திருந்தா ஒண்ணுமே பண்ணியிருக்க முடியாது. அப்புறம் ஹவுஸ் ஓனர் வீட்டை காலி பண்ணுன்னு சொல்லியிருப்பாவ. இப்ப நானும் அவரும் சேர்ந்து எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமா ரூபாயை சேர்த்துட்டு இருக்கோம். இந்த மாசம் வாடகை எப்படியாவது கொடுத்துடலான்னு நினைக்கிறேன் கீதா. சரி அலமேலு, எங்க அம்மா இட்லி வாங்கிட்டு வர சொன்னாவ. நீ பூரி தானே வச்சிருக்கா? கீதா, இதையும் வாங்கிட்டு போய் கொடு, நல்லா இருக்கும். பூரி அவ்வளவா எண்ணெயே குடிக்கல. சரி அலமேலு, ஒரு 7 பூரி கட்டிட்டா. சரி கீதா, ஏதோ கட்டித்தாரேன். பொண்ணு தாயி, என் சின்ன மவன் நாளைக்கு வெளியூர்ல இருந்து வாரான். அப்படியா? அவனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல. ஆமா, வேலை வேலைன்னு வெளியூர்ல இருந்தான். உழைப்பாளி அவன். வீடு கஷ்ட நஷ்டம்லாம் தெரிஞ்ச பையன். எங்க கஷ்டம் எல்லாம் அவன் வேலை பார்த்த பிறகு தானே தெரிஞ்சிருக்கு. ஆமா, பிள்ளைகள் வேலை பார்த்தா தானே வீட்டு கஷ்டங்கள் கொஞ்சம் குறையும். நானும் தான் உன்னை பெத்து வளர்த்தனே. ஆத்தா அப்பா முக்கியம் கிடையாது, எவ்வளோ ஒருத்தி முக்கியம்னு போயிட்டானே. அவனை நினைச்சாலே பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. வீடு பொண்ணு தாயி, இப்ப எதுக்கு அதை போட்டு பேசிக்கிட்டு? நீ உன் மாமனை பத்தி பேச ஆரம்பிச்சாலே கோவப்பட ஆரம்பிச்சிரியா. வீடு ஏதாந்தாலும் மறந்துரு. நடந்தது நடந்து போச்சுன்னு நம்ம மனசை மாத்திக்கிட்டு தான் இருக்கணும். நடந்து முடிஞ்ச விஷயத்தெல்லாம் மாத்த முடியுமா? அதை மறந்துட்டு நம்ம வேலையை பார்த்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். ஆமா, நீ சொல்றதும் சரிதான். இதே போட்டு மனசுல நினைச்சிட்டு இருந்தா வேதனை தான் அதிகமாகும். இதுக்கு மேல அவனை இந்த வீட்டு பக்கத்துல சேர்க்க கூடாதுன்னு நான் எப்பயும் முடிவு பண்ணிட்டேன். பொண்ணு தாய், கோவத்துல எடுத்த முடிவுல என்னால நிலைக்குமா? நாளைக்கே உன் மாவனை பார்த்த உடனே உனக்கு மனசு மாறிடும். ஒரு காலத்துலயும் மாறாது. எங்களுக்கு இனி ஒரே ஒரு பிள்ளைதான். அது என் மவ பூங்கொடி மட்டும்தான். அவளுக்கு பிறந்த பிள்ளை மட்டும்தான் எங்களுக்கு இனி வாரிசு. அது எப்படி உங்க வாரிசு ஆக முடியும்? உன் மவனுக்கு பிள்ளை பிறந்தாதான் உனக்கு வாரிசு ஆக முடியும். என்னதான் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் அது வேற வீட்டுக்கு போன பிள்ளை தானே.
இல்ல இல்ல, என் புருஷனே சொல்லிட்டாரு, இதுக்கு மேல அவனை இந்த வீட்டு பக்கமே சேர்க்க கூடாதுன்னு முடிவு பண்ணியாச்சு. எங்க சொத்து எல்லாம் பூங்கொடிக்கும் பூங்கொடி பிள்ளைகளுக்கும் மட்டும்தான்.
அப்படியா? என்ன சொல்ற பொண்ணு தாயி?
ஆமா, சீக்கிரமே எங்க சொத்து எல்லாத்தையும் எங்க பேத்தியல் பேர்ல தான் எழுத போறோம்.
அப்படியா?
ஆமா, அவன் எங்களை மதிக்காம போயிட்டான்ல, அவனுக்கு இனி ஒத்த ரூபா கூட கொடுக்க கூடாதுன்னு நாங்க முடிவு பண்ணியாச்சு. இனி எல்லா சொத்தும் என் பேத்திக்கு மட்டும்தான்.
இப்ப எப்படி முடிவு பண்ணிருக்கிய? உன் மாமன் வந்து கேட்டானா என்ன சொல்லுவா?
அவனுக்கெல்லாம் இங்க வந்து கேக்குற உரிமையே கிடையாது. என்னைக்கு அவ கழுத்துல தாலி கட்டினானோ அப்பவே எல்லா உரிமையும் அவன் இழந்துட்டான். இனி இந்த வீட்டு பக்கமே சேர்க்க மாட்டேன், நீ பாத்துக்கிட்டே இரு.
காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டாவங்கிறதுக்காக இப்படி இல்லாம கோவப்படியது. என்னதான் இருந்தாலும் பெத்த பிள்ளைல, போக போக எல்லாம் சரியாயிரும். மறந்து மன்னிச்சிரு பொண்ணு தாயி.
மறந்து மன்னிக்கிற மாதிரி தப்பா பண்ணி வச்சிருக்கான். என் பேத்தியை கட்டிக்கிடுவான்னு நான் கனவோட இருந்தேன். என் கனவு எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டான். அவனை எப்படி நான் மன்னிக்க முடியும்? ஒத்த ரூபா கூட எங்க சொத்துல இருந்து அவனுக்கு பங்கு தர முடியாது. அவன் பண்ண தப்புக்கு இதுதான் அவனுக்கு தண்டனை.
சரி பொண்ணு தாயி, எதா இருந்தாலும் கொஞ்சம் மெதுவா யோசிச்சு முடிவெடு. உடனே டக்கு புக்குன்னு எதையும் செய்யாத.
சரி, வா மாமன், எதுக்கு இப்ப ஊருக்கு வர?
அதுவா, பிள்ளைக்கு வயசாயிட்டே போகுதுல்ல, அதான் சீக்கிரம் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினைக்கேன்.
அப்படியா? பொண்ணு பார்த்தாச்சோ?
இல்ல பொண்ணு தாயி, தரகத்தை சொல்லி வச்சிருக்கேன். 2-3 இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அவன் வந்த பிறகுதான் பார்க்கணும், அவனுக்கும் பிடிக்கணும்ல. நீ செஞ்ச மாதிரி தப்பு எதுவும் நான் செஞ்சிடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆமா, அதுவும் சரிதான். என் பேத்திக்கு தான் மாப்பிள்ளை பார்க்கணும். கல்யாணம் நின்னுட்டுல, மஞ்சு பிள்ளைக்கு தான் சொல்லியே.
ஆ சரி சரி.
நானே என் பேத்தி பேர்ல இவ்வளவு சொத்து எழுதி வைக்க போறேன்னு யார் அவளை கெட்ட மாட்டேன்னு சொல்லுவா? அவளுக்கு மாப்பிள்ளை கீவுல வந்து நிப்பானுவ. அழகுலயும் குணத்திலயும் அவளை மிஞ்ச யார் இருக்கா இந்த ஊருக்குள்ள? அவன் ஒருத்திய கூட்டிட்டு வந்தானே, அவளா என் பேத்தி அழகுக்கு பக்கத்துல வந்து நிக்க முடியுமா? என் பேத்தி அழகு சேலை மாதிரி இருப்பா.
ஆமாமா, மஞ்சு பிள்ளை அழகுதான்.
நீ ஏதாவது மாப்பிள்ளை இருந்தா சொல்லு, நல்ல வசதியா இருக்கவனுக்கு தான் என் பேத்தியை கட்டி கொடுக்கலான்னு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா, கஷ்டப்படியவனுக்குலாம் கொடுக்க கூடாது.
ஆமா, உன் பேத்திக்கு எவ்வளவு நகை போடுவா?
சொத்தே அவளுக்குன்னு சொல்லியாச்சு. நகை பணத்துல எல்லாம் ஒரு குறைச்சலும் வராது. நிறைய செய்வேன் என் பேத்திக்கு. எவ்வளவு கேட்காவளோ அதுக்கு டபுள் மடங்குல செய்வேன்.
அப்படியா?
ஆமா, என் பேத்திக்கு தானே அவ்வளத்தையும் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். வேற அவளுக்கு நாங்க கம்மியா செய்வோமா? எல்லா அவளுக்கு தான்.
பொண்ணு தாயி, நான் உனக்கு கேட்கேன்னு தப்பா எடுத்துக்கிடாத. என்கிட்ட நீ மாப்பிள்ளை பாருன்னு சொன்னதுனால தான் கேட்கேன். பிறகு நான் கேட்டுட்டேனேன்னு எதுவும் நினைச்சுக்கிடாத.
அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டேன், கேளு.
உன் பேத்தி என் மகனுக்கு கட்டிட்டாயா, நான் அவளை நல்லா பாத்துக்கிட்டேன்.
உன் மகனுக்கா?
ஏன் பொண்ணு தாயி, நாங்க இப்ப நல்லா வசதியா தானே இருக்கோம். என் மகன் நல்ல ஒரு இடத்துல வேலை பார்க்கான், கை நிறைய சம்பாதிக்கான். எங்க வீட்டுல கஷ்டமே இல்ல, சொந்த வீட்டுல தான் இருக்கோம். வேற எங்க வீட்டு கட்டி தரதுக்கு எதுக்கு இப்படி யோசிக்க?
யோசிக்கல, திடீர்னு இப்படி கேட்டுட்ட பாத்தியா? நானும் அபிய கிட்ட வேற கேட்கணும்.
அண்ணன் கிட்ட தானே கேளு, அவிய வேண்டான்னு சொல்ல மாட்டாவ. உன் பேத்திய என் வீட்டு கட்டிட்டா நான் என் பிள்ளை மாதிரி பாத்துக்கிறேன். என் மவன் மூத்தவன் கல்யாணம் முடிச்சு தனி வீட்டுல இருக்கான். நானும் அவியல மட்டும்தான் அந்த வீட்டுல இருக்கோம். நாத்தனார் கொடுமையே அவளுக்கு இருக்காது. என் மாவளுக்கும் நான் கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துட்டேன். அதனால உன் பேத்திக்கு எந்த தொல்லையும் இருக்காது. சந்தோஷமா என் வீட்டுல வாழலாம். நான் என் பிள்ளை மாதிரி பாத்துக்கிட்டேன் பொண்ணு தாயி. என்னைய நம்பி உன் பேத்தியை கட்டி கொடு.
நான் சம்மதிச்சா மட்டும் போதுமா? என் பேத்திக்கு பிடிக்கணும், என் மாவளுக்கு பிடிக்கணும், அவியலுக்கும் பிடிக்கணும். உன் மாவன் எப்படி இருப்பான்னு எனக்கு ஞாபகத்திலேயே இல்ல.
அதான் நாளைக்கு வாரெல்லாம் உடனே கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துறியே. எல்லாரும் பாருங்க, பிடிச்சிருந்தா பேசுவோம்.
ஆ சரி சரி. என் பேத்தி மஞ்சு என் வீட்டுக்கு வர வேண்டியவா. என்னைய காலம் முழுக்க நல்லா பாத்துக்கிடுவான்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஏன் வீட்டுக்கு கட்டி தந்தாலும் உன்னை வந்து பாத்துக்கிடுவா பொண்ணு தாயி. நாங்க என்ன உன் பேத்தியை கூட்டிட்டு வேற ஊருக்கா போக போறோம்? உள்ளூர் தானே எனக்கும். தைரியமா நம்பி கட்டிட்டா. வீட்டுல எல்லாத்தையும் பேசிட்டு முடிவு சொல்லு.
ஆ சரி சரி.
ஹே ஜே, ஹே ஜே, போ போ, இப்படி போ. எங்கேயாவது நம்ம சொல்றது மதிக்குதுங்களா? இப்படி போ. தனாம கூட்டிட்டு வந்தாலும் உங்களுக்கு வழி தெரியாது. இப்படியே நின்னு நின்னு மொழிங்க, எப்ப போய் சேரியது? அங்க போனாதான் யாரும் மேய முடியும். வாங்க போவோம். ஏ வெள்ளச்சி வேகமா போ. ஏ கருப்பாயி அவ பின்னாடி போ. செம்மறி ஆடு வளர்த்துருந்தா அது பாட்டுக்கு ஒண்ணு போற திசைக்கு எல்லாம் போவோம். கிணத்துக்குள்ள போய் விழுந்தாலும் மொத்தமா விழும். இது அப்படியே மாடு மாதிரிலாம் நிக்குது. ஏய் அப்படி போ. ஏ ஆடுவலா சீக்கிரம் போங்க. ஒரு வார்த்தை மதிக்குதுங்களா? ஏ யாருப்பா அது? இந்த ஊருக்குள்ள வந்து இப்படி ஆறு நடிச்சிட்டு இருக்கிய? ஆடு போயிட்டு இருக்கலாம், வெயிட் பண்ணுங்க.
அம்மா, ஆடு மேய்க்கிற பொண்ணு, ஆட்டை கூட்டிட்டு தள்ளி போமா. ஆறு நடிக்கிறேன்னு கேட்கலையா?
ஏ ஆடு பதில் சொல்லு, கேட்காமல.
ஆரஞ்சு சத்தம் கேக்குதா?
இது சரியான நக்கல் பிடிச்ச பொண்ணா இருக்கும் போல இருக்கு. ஏம்மா ஆடு மேய்க்கிற பொண்ணு, உன்னையே சொன்னேன், தள்ளி போமா.
ஹலோ யசுஸ்மி, நீங்க இந்த ரூட்ல கார் எடுத்துட்டு வந்ததே முதல்ல தப்பு. ஆட்டுக்கிட்ட சொன்னா அதுக்கு எப்படி புரியும்? அது போகும்போது தான் போவோம், கொஞ்ச நேரம் நில்லுங்க.
ஏய் பொண்ணு, அப்புறம் ஏத்திட்டு போயிருவேன்.
எங்க ஏத்திட்டு தான் போங்க பாப்போம், காரை புடுங்கிட்டு விட்டுருவேன்.
சரியான வாயாடி பொண்ணா இருக்கும் போல. ஆட்டை சீக்கிரம் ஓட்டிட்டு போமா.
நீங்க காரை ரிவர்ஸ்ல எடுத்துட்டு போங்க.
அப்படிலாம் போக முடியாது, நான் எப்படித்தாம்மா போனோம். சீக்கிரமா ஆட்டை கூட்டிட்டு போ.
அது போனா நானும் போக மாட்டேனா, கொஞ்ச நேரம் நில்லுங்க, இப்ப பத்திட்டு போயிரு. ஏய் ஆடு, உன்னால எனக்கு ஏச்சி விடுது, சீக்கிரம் போ.
இந்த பொண்ணு ஆடை கூட்டிட்டு போச்சுன்னா அது கூட பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்திட்டு இருக்கா. இந்த பொண்ணுக்கு ஆடு மேய்க்க தெரியுமானே தெரியலையே. அம்மா சீக்கிரம் போமா, டைம் ஆகுது.
யார் இவன் ரொம்ப சீன் போடியா? உள்ளூர் மாதிரியே தெரியலையே, வெளியூரா போனோம் இப்ப இருக்கு இவனுக்கு. ஹலோ காரு, என் கூட வந்து ஆடு மேய்க்க வாங்க, ஆடு போக மாட்டேங்குது.
ஹலோ, என்னம்மா சொல்ற? என்ன எதுக்கு ஆடு மேய்க்க கூப்பிடுற?
இல்ல எனக்கு ஆடு மேய்க்க தெரியலன்னு சொன்னியல்ல, அதான் கூப்பிடியே. கொஞ்சம் வந்து ஆடை மேய்ச்சி விட்டு போங்க.
நல்ல நேரத்துல இந்த ஊருக்குள்ள வந்தேன், உன்கிட்ட வந்து மாட்டிட்டு முழிக்கிறேன். சீக்கிரம் போமா.
யார் இவன் ரொம்ப பேசியானே? தைரியம் இருந்தா வெளியே வந்து பேச வேண்டியதானே, காருக்குள்ளேயே உட்காந்து பேசியா? பார்த்தே ஆகணுமே, யார் வீட்டுக்கு இந்த கார் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமே, விசாரிச்சிருவோம். ஹலோ காரு, யார் வீட்டுக்கு வந்திருக்கிய?
அது எதுக்கு உனக்கு?
அது ஆடு கேட்க சொல்லிச்சு, அதனால தான் கேட்கறேன். நீங்க யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
ஆ, உன்னையும் ஆட்டையும் பார்க்க தான் வந்திருக்கேன்.
ஆ, என்னைய பார்க்கவா? சொல்லியிருந்தா அழகா சேலெல்லாம் கட்டிட்டு வந்திருப்பேனே. காரு, உன் மூஞ்ச கொஞ்சம் வெளியே காட்டு.
இந்த வாரம் இரு.
ஐயோ, ஏய் வாங்க ஆடுகளா, ஓடிடுவோம்.